நம்முடைய இந்த பிறப்பின் காரணமே நம்முடைய கடந்த கால கர்மாவினுடைய விளைவுதான். முற்பிறப்பில் நாங்கள் எதை செய்தோமோ அதனுடைய விளைவாகத்தான் இந்த பிறப்பை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். முற்பிறப்பு கர்மாவை இந்த பிறப்பில் நாங்கள் நிவர்த்தி செய்வதற்காக. அதனால தான் கர்மா என்று சொல்லுற பொழுது இந்த பிறப்பில் நமக்கு நடப்பதெல்லாவற்றையும் இது கர்ம விதியின் பயனென்று ஏற்றுக்கொள்வது அல்ல. அதற்கு பதிலாக இந்த பிறப்பில் நட நமக்கு நடப்பவற்றை கர்மம்தான் என்று ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு பதிலாக அந்த கர்மவையை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் என்பதுதான் பெரிய பெரிய ஞானிகளுடைய போதனையாக இருக்கின்றது. சும்மா எல்லாமே கர்ம நடக்கிறது நடக்கட்டும் என்று ஏற்றுக்கொள்ளாமல் நடக்கின்ற ஒரு விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக மாற்றி கொள்வது என்பதுதான் ஒரு ஞானியினுடைய போதனையாக இருக்கின்றது. ஒரு முறை புத்தருடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டங்களில் புத்தாவுக்கு சில பக்தர்கள் இருந்தார்கள். காலப்போக்கில் பக்தர்கள் கூடிக்கொண்டே போனார்கள். அதனால் புத்தரோடு நெருங்கி பழகியவர்கள் ஒருவருக்கு பொறாமை வந்தது. பக்தர்கள் கூடிக்கொண்டு போகின்ற பொழுது பக்தர்கள் புத்தரை தங்களுடைய சொந்தம் என்று கருதுகின்ற பொழுது இவர் ஒதுக்கப்பட்டு போகின்றார் என்பதை உணர்கின்ற பொழுது இவருக்கு பொறாமை வந்தது. அதனால் ஒரு முறை புத்தர் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவர் கோபத்தின் அடிப்படையில் மலையின் உச்சிக்கு சென்று அங்கிருந்து பெரிய ஒரு கல்லை புத்தர் மேலே உருட்டி விடுகின்றார். இந்த கல் போய் புத்தரில் மோதி புத்தர் சாக வேண்டும் என்று சொல்லி அந்த கல்லை உருட்டி விடுகின்றார். புத்தர் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த பெரிய கல் புத்தரை நோக்கி உருண்டு கொண்டு வந்து புத்தருக்கு அண்மையில் வருகின்ற பொழுது சில மீட்டர் தொலைவில் அந்த கல் நின்று விடுகின்றது. இதை பார்த்த புத்தருடைய மற்றைய சீடர்கள் இந்த மனிதர் மேலே, இந்த பக்தர் மேலே கோபம் கொள்ளுகின்றார்கள். அந்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்பிக்க வேணும் என்று சொல்லி அவர்கள் முனைகின்றார்கள். அப்பொழுது புத்தர் அவர்களை அப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி மறைத்துவிட்டு அவர் சொல்லுகின்றார், இது கர்ம பலன், நீங்கள் எதுவும் அவனுக்கு செய்ய வேண்டிய அவசியமில்லை, நாங்கள் இதுக்கு எதிராக செயல்பட வேண்டிய அவசியமில்லை அப்படி என்று சொல்லி அவர் அந்த ஏனைய சீடர்களுக்கு சொல்லுகின்றார். இது கர்ம பலன், நீங்கள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அதாவது இந்த செயலுக்கு எதிராக நீங்கள் பழி வாங்கவோ அல்லது பாடம் புகட்டவோ தேவையில்லை, நீங்கள் இந்த கர்மாவுக்கு எதிராக எதுவும் செய்ய வேண்டியதில்லை அப்படி என்று சொல்லி அந்த புத்தர் சொல்லி கொடுக்கின்றார். இதே போலதான் ஒருவர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், அமெரிக்காவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே அவர் ஒரு முந்நூறு பேருக்கு வகுப்பு எடுத்து கொண்டிருக்கின்றார். திடீரென்று ஒரு பெரிய ராட்சத மனிதன் அவரை தாக்க வந்தார். இப்படி தாக்க வருகின்ற பொழுது எல்லாரும் அங்கே இருந்தவர்கள் திகைத்து போயிருந்தார்கள், என்ன நடக்கப் போதோ என்று சொல்லி. அப்பொழுது இந்த வகுப்பு எடுத்து கொண்டிருந்த அந்த உயர்ந்த மனிதர் அந்த ராட்சத மனிதனை பார்த்து கொஞ்சம் பொறு அப்படி என்று சொல்லி அவரை நிப்பாட்டுகின்றார். அப்படி அவனை பார்த்து கொஞ்சம் பொறு என்று சொன்ன பிற்பாடு அவர் தன்னுடைய மனதுக்குள் நினைத்தது என்ன, நான் இந்த உலகத்தில் புறப்படுத்தது ஒரு நோக்கத்துக்காக, அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. அந்த நோக்கம் நிறைவேறிய பிற்பாடு நீ என்னவும் என்னை செய்யலாம் என்று தன் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டார். அப்படி நினைத்து கொண்டு அந்த பலசாலியை பார்த்து சொன்னார், கொஞ்சம் பொறு என்று சொல்லி. உடனே அந்த மனிதன் அந்த உயர்ந்த மனிதருடைய காலிலே விழுந்து அழத் தொடங்கினார். கோபத்தோடு வந்த அந்த மனிதர் இப்பொழுது கண்ணீரோடு அவற்றை காலடியிலே இருக்கின்றார். அதன் பிற்பாடு சொல்லப்படுகின்றது, அந்த பலசாலி ராட்சன் தாக்க வந்தவரே அந்த உயர்ந்த மனிதருடைய வகுப்பில் இணைந்து ஞான கருத்துக்களை பெற்றுக்கொண்டார்னு சொல்லப்படுகின்றது.
இந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் நம் நமக்கு நடப்பது எல்லாமே ஒரு கர்ம பலனோடு சம்பந்தப்பட்டது. இந்த கர்மா பல நேரங்களில் நமக்கு எதிராக யாராவது ஏதாவது தீமை செய்கின்ற பொழுது ஏதோ கர்மதான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்றது என்று சொல்லி நாம் அதை அப்படியே பார்த்துவிட்டு போகக்கூடாது. அதற்கு பதிலாக நமக்கு ஒரு தீமையோ ஒரு விஷயம் நடக்கின்ற பொழுது அது எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்ற வேண்டும் என்பதுதான் பல ஞானிகளுடைய போதனை. புத்தர் எப்பொழுதுமே யாரும் தனக்கு எதிராக தீமை செய்கின்ற பொழுது அதற்கு எதிர்த்து எதுவுமே செய்வது கிடையாது. பொதுவாக அவருடைய முகத்திலே ஒரு புன்னகை வரும். அந்த புன்னகை என்பது எந்த ஒரு உயிர்களையுமே நோகடிக்காத தன்மை. அதனால தான் அந்த தத்துவத்தை சீடர்கள் பழகிக்கொள்ள வேண்டும் என்பது புத்தருடைய ஒரு நினைப்பாக இருந்தது. எந்த உயிரையும் நம்ம துன்புறுத்தக்கூடாது என்ற தத்துவம் வருகின்ற பொழுது அங்கே எதையும் அநியாயமாக நாங்கள் துன்புறுத்த மாட்டோம். எது நடந்தாலும் எல்லாவற்றையும் நன்மைக்கு என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்பக்குவம் வரும். அதனால தான் நம்முடைய வாழ்க்கை இந்த ஜென்மத்தில் நிறைவு செய்ய வேணும் என்று சொன்னால் முற்பிறப்பினுடைய கணக்கு வழக்குகள், கர்ம கணக்கு வழக்குகள் முடிய வேண்டும். அதே போல் இந்த பிறப்பில் நமக்கு நடக்கிற எல்லாவற்றையும் நன்மைக்கு என்று எடுத்துக்கொண்டு அதற்கு ரியாக்ட் பண்ணாமல் அதற்கு பதிலாக நம்ம ஆக்ட் பண்ண பழகிக்கொள்ள வேண்டும். அதாவது அதை பாசிட்டிவாக மாற்றி அதை ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து என்று சொன்னால் ஏற்கனவே இந்த கர்மம் குறைந்து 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 நம்முடைய வாழ்க்கையில் கட்டத்தில் கர்மா பழைய கர்மாவுடைய கணக்கு வழக்கு குறைகின்ற பொழுது இங்கால நம்முடைய நல்ல கர்ம பாசிட்டிவான கர்மம் கூடிக்கொண்டே போகும். நன்றி.